ஆனா பெண்ணா? ஆணு. பேரு கேக்க குட்டி சாத்தான்.
குட்டி சைத்தான், குட்டி சைத்தான் நடக்கிற பாக்குறியா?
குட்டி சாத்தான் எப்படி நடந்து காட்டு, நடந்து காட்டு.
கொஞ்சம் பின்னாடி தள்ளுங்க.
எப்படி தான் இருப்ப? எப்படி எப்படி எங்க எங்க எப்படி எப்படி எப்படி
இப்படிதான்
அப்படி நடப்பியா?
அவ வாழக்கூடாது, அவ பொழைக்க கூடாது, அவ புருஷன் கூட இருக்கக்கூடாது,
சரி சரி. ஏன் ஏன்டா அப்படி பண்ண? ஏன்டா அப்படி பண்ண?
அங்கே அங்கே இருக்கணும், அங்கே இருக்கணும், அங்கே அங்கே.
வாங்கிக்கோ.
அவ புருஷன் கூட இருக்கக்கூடாது.
சரி, எங்க ஓடணும்?
அவ ஓடணும், அம்மா வீட்டுக்கு ஓடணும்.
சரி ஓடட்டும். எத்தனை வருஷம் ஆச்சு இந்த பிள்ளை மேல வந்து?
இருபது வருஷம் ஆகுது, இருபது வருஷம்
என்னது?
இருபது வருஷம் ஆச்சா? ஏய் பெரியங்களா இல்லையா?
ஆச்சு. ம் ஆச்சுப்பா.
உனக்கு பொண்டாட்டியா வச்சுக்கிட்டியடா?
ஆ கொண்டாடிதான்
போச்சுடா.
ம்.
ஏய்
அவங்க வீட்டுக்காரங்க கூட நான் சேர விட மாட்டேனே.
ஐயோ
நீ பொண்டாட்டி வச்சுக்கிட்ட.
ஆ ஆமாம், நான் சேர விட விட மாட்டேன்.
நீ எத்தனை குடும்பம் இந்த மாதிரி எடுத்திருக்க நீ?
நான் ஒரு பதினேழு குடும்பத்தை கெடுத்துக்கிறேன்.
கும்பிடுறாங்க கொண்டானே.
ஐயோ, அப்படியாப்பட்ட ஆள் எனக்கு தேவையில்லை.
டேய் கும்பிடுறா.
அப்படி நான் கும்பிட மாட்டேங்க.
ம் பதினாறு குடும்பத்தை கெடுத்திருக்க.
ஏ ஆமாம்,
உன் எஜமானுக்கு எவ்வளவு சம்பாதிச்சு கொடுத்துருக்க?
எங்கள் எஜமானுக்கா ஒரு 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 ஐம்பதாயிரம்.
ஆ ஆ ஆ ஐம்பதாயிரம் சிம்பிள் தான் உனக்கு சொல்ல தெரியல.
ஐம்பதாயிரத்துக்கு மேலே சம்பாதிக்கணும்.
ஆ அவன் தான் சம்பாதிச்சு கொடுத்தான்.
சரி கொடுக்குறது. சரி கொண்டாந்தீங்க எப்படில?
அவன்
ஏ என்ன குள்ள நீ? என்ன குள்ள கருப்பேன்?
நானா நானு
ஆ ஆ எங்க காட்டு, எப்படி காட்டு? சரி வா வா வா.
எங்க வாப்பா, எங்க கருப்பி
நம்ம பிடிக்கிறது குள்ள கருப்பன் வாங்க. உங்க பேர் என்ன?
என் பேரு குடிசைத்தான் தான்.
குட்டி சாத்தான் தான். எந்த இலையில இருந்து வந்தீங்க இந்த புள்ள மேல?
கொஞ்சம்
நானா ம் நானு நானு
ஆ எந்த இலையில இருந்து வந்தீங்க? ஆ
சொல்லுப்பா.
நீ அழகா தானே இருக்க?
ம்.
ரொம்ப அழகு,
ரொம்ப அழகு.
ஐயா ஐயா
எவ்வளோ.
எவ்வளவு அழகு! எங்க அழகு காட்டு. அக்கே பக்கே என்ன அழகு!
ஐயா, பச்சா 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 கரியம் கரியே இருக்குது.
கண்ணங்கரே கண்ணங்கரேன்னு இருக்க அழகா போடுறான்.
ஐயா ஐயா, இந்த அழகை நான் பார்க்கணுமே.
அதான் அப்பாடி. உனக்கு இந்த அழகான பொம்பளை கேக்குதா உனக்கு?
ஆமா,
இந்த கருவாச்சிக்கு.
ஆமாவா? நல்லா அனுபவிச்சியா?
அவளை பிடிச்சிருக்கு எனக்கு.
என்னென்ன பண்ணுன?
ஆ அவளை ஏறி மிதிக்குவேன், தூங்க விட மாட்டேன், சாப்பிட விட மாட்டேன்,
ஆ ஆ ஆ ஆ
ஐயா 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 ஐயா.
புடியா பிடிப்பேன் வலி. அவ ஒரு இடத்துல உட்காருவான்.
ம்
ஆ இந்த வயிற்றுக்குள்ள
ஆ
ம் ம்.
போறது வர்றது யாரு?
இந்த வயிற்றுக்குள்ள தானே, அது கூட தெரியலையா?
ஓ தெரியலையே.
நான் தான் இந்த இப்படி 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 போவேன், இப்படி போவேன், இந்த இப்படி போவேன், அப்புறம் இப்படி போவேன்,
நீ தானா? எப்படி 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 எப்படி?
ம்.
சரி.
இறங்குவேன், ஏறுவேன்,
ஏறுவேன், இறங்குவேன், ஏறுவேன், இறங்குவேன், ஏறுவேன்.
ஏறுவேன். அப்படிதான் நான் பண்ணின்னு இருக்கிறேன்.
நீ என்ன பண்ணுவ?
அப்படியா?
நான் அப்படிதான் நான்
அப்படித்தான் பண்ணுவான்.
உங்க அண்ணன் பேரு
பண்ணியிருப்பேன்.
எங்கள் அண்ணன் அண்ணன் நல்ல அண்ணன்
அண்ணன் பேரு.
அப்படிதான் என்னை பண்ண சொல்லி விட்டா
சரி, அவனை பிடிச்சிருக்கா உனக்கு?
ஏ இவனை பிடிச்சிருக்கா?
யாரு?
இவனை ஆ கேளு கேளு கேளு.
கருவாயினா இருக்கு.
ஒன்று ஒன்றும் சரியில்லை.
இவனை பிடிச்சிருக்கா? சரியில்லையா? இவன் நல்லவனா கெட்டவனா?
இவர் நல்லவர் தான்.
எப்படி சொல்ற?
ஆ மூஞ்ச பார்த்தா தெரியுது.
ஓ ஆச்சுடா, நீ
நல்லா
ஐயோ, நான் நல்ல
நல்லவனா?
நல்லா வா, ஒன்னா சேர்ந்துக்கலாம்.
இல்லையம்மா, நான் கெட்ட இல்லைம்மா.
கட்டிவிடு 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 கட்டிவிடு
அட வா, அட
ஐயோ, நான்
கட்டிவிடு கட்டிவிடு விடாத.
ரெண்டு பேரும் ஒன்றுதான், எப்பயுமே ஒன்று.
கடவுளே, ஐயோ
ஆ உன்னை விட மாட்டேன். நீ அழகா இருக்கிற இப்போ.
கட்டிவிடு, முத்த கொடு முத்த கொடு முத்த முத்த
ஐயோ,
முத்த கொடு முத்த கொடு. இந்த பக்கம் முத்த, இந்த பக்கம் முத்த, இந்த பக்கம்.
அல்ல நீ எனக்கு நீ தள்ளும்.
நீ செல்ல
சரி,
என் கூட இருக்கியா? ஐயோ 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 அழகு.
உன்னை விட மாட்டேன் அழகு. ஐயோ ஐயோ, உன்னோட இதெல்லாம் பிடிச்சிருக்கேன்.
ஐயோ
வேட்டியா விடு, வேட்டியா விடு, வேட்டியா விடு, வேட்டியா விடு, வேட்டியா விடு.
ஐயோ, அதெல்லாம் தொடக்கூடாது, மானம் கட்டு போயிடும்.
அது அது ராத்திரிக்கு.
வேணாம் சாமி,
இப்ப ராத்திரி இல்லையா? சரி.
வேணாம், அதெல்லாம் தொடக்கூடாது.
ஏய், உனக்கு ஜனம் வந்துருச்சு.
ஆ ஆ ம்
ஆம்பளை ஆம்பளை புருஷன் முண்டாட்டி இது மேல இருக்க ஆம்பளைடா. ஆம்பளை ஆம்பளை, அது என்ன ஆம்பளை ஆம்பளை புருஷன் எப்படி என்ன விளக்கம்?
அதெல்லாம் உங்களுக்கெல்லாம் தெரியாது.
ம் உங்களுக்கு மட்டும் தான் தெரியும். சரி இருக்கட்டும். இதனால இந்த குடும்பத்தை அழைச்சிட்டியே, இந்த புள்ளாட்டு வெளியே போன என்ன செய்தான் வேணும்?
ம் எனக்கா?
ம் ஆ உனக்கு தான் என்ன வேணும்? அவனையும் கூட்டிகிட்டு போ, ஒன்றும் தப்பு இல்லை.
இந்த என்னையெல்லாம் கூட்டிகிட்டு போகலாம், போக முடியாது.
கேட்டுக்க, வருவாங்க கேட்டுக்க.
கூட்டி போறியாதா? கூட்டி போக முடியுமா? கூட்டி போக முடியுமா?
சாதாரணமா
சாதாரண டேய். ஏய்
நான்
சாதாரணமா கூட்டின்னு போவேன்.
ஏய் போடுறா போமுடா.
நீ வந்தா சரி, எனக்கு
ஆ வந்தாச்சு.
நான் எப்படி வர முடியும்?
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ
எங்கள் ஆறில் இருக்குல்ல, காத்தால பேட்டி கூட்டிட்டு போவேன்.
ஆத்தா இருக்குது, ஆத்தா இருக்குதா, நீ என் கூட வா, நான் உன்னை நல்லா வச்சு காப்பாத்துறேன்.
ஆத்தார் தான். ஆ நீ கூட்டிட்டு போ. நல்லா வச்சு எப்படி டெய்லி கோட்டு கேட்பானே?
டெய்லியும் கோட்டை தானே நான் ஃபுல்லாக கொடுக்குறேன்.
ஆ ஆ ஆ புள்ள கொடுக்குற போச்சுடா.
வாடி புல்ல நான் புல்லு கொடுக்குறேன் உனக்கு.
எனக்கு
ஆ அப்புறம் என்னடா?
நீ நல்லா குடி.
ஆ நல்லா குடி, குடிச்சிட்டு படுத்திருந்தா சரி.
ஆ நீ என் கூட வா.
ஆ புருஷன் நல்லா சரி.
அவ்வளோ நல்லவனா?
ஆ
ஆ ஆ ரொம்ப நல்லவர் தான்.
அவ்வளோ நல்லவனா?
இன்னொரு அடி முத்த கொடு, இன்னொரு இன்னொரு அடி முத்த கொடு.
ஐயோ
ஐயோ ஐயோ, முத்தமெல்லாம் கொடுங்க.
எங்க இன்னொரு அடி கொடு.
ஐயோ சாமி,
டிக்க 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 டிக்க.
ஐயோ
ரொம்ப நல்லவரா இருக்கு.
போச்சுடா போச்சுடா, மாட்டானா உங்களே, போச்சுடா.
வாப்பா வாப்பா, நானு நீ நானு நீ வா.
மாட்டடி மாட்டு. திருப்பூர்ல பக்கத்து இடத்துல போய் மாட்டீங்களே, திருப்பூர்ல ஒட்டி மாட்டானா அது மாதிரி மாட்டீங்க. சரி வாங்கம்மா, நீ போகும்போது கூட்டிட்டு போலாம். இப்போ என்ன வேணும் உனக்கு இந்த பிள்ளை விட்டு போறதுக்கு? இருபது வருஷமா படுத்துன்னு போகுது, என்ன வேணும்?
இருபது வருஷமா இருக்கிறேன்.
சரி, என்ன வேணும் உனக்கு இந்த பிள்ளை விட்டு போறதுக்கு?
இப்போ எனக்கு உள்ள விட்டு போகிறதுக்கு கொஞ்சம் எனக்கு கஷ்டமா இருக்குது.
ஆ ஆ என்ன கஷ்டம்? நான் அடுத்த புருஷன் பிடிச்சி விட்டேன்ல உனக்கு வந்து ஆள் ரெடி வந்துட்டேன்ல.
ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
புடிச்சேன்
ஆ
இந்த ஆளை விட ரொம்ப கஷ்டம்,
இருந்தாலும் இவ்வளோ நாள் இருந்தல
ஆ ஆமா,
அதனால கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
கஷ்டமா இருக்குது எனக்கா.
தயங்குறவா போயிரு. என்ன வேணும் உனக்கு சொல்லு. ம் இது மாதிரி எத்தனை பிள்ளை இருக்கா போய் பார்த்துக்க.
எனக்கு எனக்கு ஆத்தா வேணும், ஆத்தா வேணும், எனக்கு மாரி ஆத்தா வேணும், எனக்கு மாரி ஆத்தா
உனக்கு என்ன என்ன வேணும்? எந்த ஆத்தா? ஐயா ஐயோ, அதை கூட்டி போயிட்டா எனக்கு என்ன பொழப்பு இங்க?
ஐயோ ஐயோ, என் குழம்பு
வேணும்.
ஆச்சா ஐயோ, பொழப்பு போச்சுடா, பொழப்பு
போச்சே, என் குழம்பு
ஓகே,
குழம்பு
வேற ஏதாவது
எனக்கு பிடிச்சிருக்கே என் மாரியாத்தா.
போச்சுடா. ஆ இங்க வா, கண்ணை முழிச்சு உன்னை கூட்டி போன கேளு, கூட்டி போனா கூட்டிட்டு போ.
ஆ
கேளு, முழிச்சு பாரு.
அதை கேளு.
என்ன சேட்டை உனக்கு? நமக்கு என்ன வேணும்? மாரியத்தை கூட்டி போனா கேளு, கேளு, என்ன சொல்லுங்க கேளு.
ஆமாம், அதை கூட்டி போனால் நம்மளுக்கு என்ன எனக்கு வேலை இல்லை, ஊருக்கு போயிடுவேன்.
உன் கூட வரலான்னு கேளு, கேளு.
எங்கள் ஊருக்கு நான் போயிடுவேன் ஆத்தா.
இருடா, ஏய் கேளு.
ஏய்
ஆத்தா என்ன சொல்லணும் பாப்போம். ஆத்தாவை கூட்டிட்டு போற
அம்மா, ஐயம்மா,
நீ ஆம்பளை போய் ஆம்பளை கல்யாணம் பண்ணிக்கிறீங்கிற, அப்புறம் பொம்பளை கேட்கிற, உன்னை என்ன பண்றது? சைத்தான் என்ன சொல்லுது? அக்கா வர்றீங்களா? என்ன சொல்லுது? கேளு, கூட்டு பாரு.
ஆத்தா ஆத்தா
ஆ கூட்டு பாரு, எங்க பார்ப்போம் உன் சேட்டை. கேளு.
ஆத்தா
ஆ கேளுதா, நல்லா முடிச்சு பாருதா, முடிச்சு பாரு. என்ன டான்ஸ் பத்தியான சந்தோஷம் பத்தியா? ஏ அப்படி, ஆ ஏ அப்படி, வாங்க
வாங்க வாங்க ஆத்தா,
ஆ கூட்டிட்டு போ.
வாங்கத்தா, வாங்க வாங்க.
வாங்க வாங்க, வந்துருங்களே.
வாங்க வாங்க
எங்க கூப்பிட்டு பார்ப்போம்.
ஐயோ வாங்கல,
ஐயா வாங்களே,
வாங்க வாங்க, உட்காருங்க.
ஐயோ
வந்தாங்க
வாங்களே,
ஆத்தா
நிற்காதீங்க, கூப்பிடுங்க.
ஐயா வாங்களே, ஐயா
வாங்க ஆத்தா,
ஆத்தாடி,
வாங்களே, ஐயா வாங்களே.
வாங்க ஆத்தா, வாங்க ஆத்தா, வாங்க ஆத்தா, வாங்க ஆத்தா.
வர்ற கிட்ட என்ன கேட்கல? வர்றீங்களா?
அது வராது.
சொல்லு, வர்றீங்களா? வர்றீங்களா?
எங்கள் ஆத்தா அப்படி வரல.
வர முடியாதா? இல்ல உன்னை தானே போக சொல்லுது. மரியாதை அவ்வளவுதான். ஆத்தா கூப்பிடியா?
அங்கே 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 பேசினேன், என்கிட்ட பேசியா?
நீ நீ சாட்டி பேசாம இருக்க, என்னன்னு கேட்காம வர முடியாதுன்னு சொல்லிச்சுல.
அங்கே பேசினேன்.
உனக்கு வேற என்ன வேணும் சொல்லு.
வேற என்னவா?
ஆ சொல்லு. ஆத்தா வரலன்றுச்சு.
இந்த வகுறு வேணுமே.
இந்த வயிறு வேணுமா? அந்த வயிறையும் தர முடியாது, அதையும் தர முடியாது. ஆ
இவ்வளவு நாள் நான் இருந்தேன்.
ஆ ஆ
இப்போ இந்த வகுத்தை விட்டு நீ அனுப்புற, நீ அனுப்புற நல்ல ஆள் தான், நான் ஒத்துக்கிறேன், நான் ஒத்துக்கிறேன்.
சரி அனுப்புறேன். சரி நல்லா இருக்கா? சரி சரி ஒத்துக்கிட்டாச்சு. சரி.
இப்போ
ஆ ஆ ஆ சரி, அதுக்கு பதில் வேறு வயிறு தரவா?
எனக்கு இந்த வயிறு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுக்கு பதில் வேற வயிறு குடுக்குறியா? கூட நான் போய் அப்படியே பூந்துக்கிறேன்.
ஆ பூந்துக்கிறியா? நான் சொல்ற இடத்துக்கு போ.
போய் பூந்துக்குவேன், பூந்துக்கிறேன்.
ஏய் அங்கே கவுண்டிக்குள்ள கூடாத. ஆமாம், நான் சொல்ற இடத்துல போ. இந்த வயிறு இருக்கும் திருச்சியில் ஓஎம்ஆர் சுடுகாடு. எங்க ஓஎம்ஆர் சுடுகாடு, அங்கே கொண்டாந்து எரிப்பாங்க. அந்த வயிற்றுல போய் பூந்துக்க, நிறையா வரும்.
எனக்கு
ஆ சொல்லு.
எனக்கு சாவு பார்த்தா பயம்.
சாப்பாத்தா பயமா பத்தியாடா?
ஆமா, மோனாச்சா கூட இருக்க மாட்டேனே,
ஐயோ,
ஆ
ஒரே ஓட்டம்.
சாவை பார்த்தா கொஞ்சம் பயம்.
சரி சரி, சுடுகாட்டுக்கு போறியா?
நானு எந்த சாவுக்கு இன்னும் போனதில்லை.
சரி சுடுகாட்டுக்கு போறியா இல்லையா?
போனாலும் அவளை நான் விட மாட்டேன்.
ஆ சரி ரைட்டு.
அவளை அன்னைக்கே போட்டு மிதிக்குவேன்.
ஆ ஆ
ஏன் நீ போன சாவுக்கு?
மிதிப்பேச்சு.
ஐயா, என்ன மாரி சொல்ல வேண்டியது அங்கே
ஏன் ஏன் நீ போன நீ சாவுக்கு?
ஆ ஏண்டி சாவடி சாவடி அப்படின்னு சொல்லுவேன்.
சாவடி சாவடிடுவான்.
சரி
ம்,
சாவுக்கெலாம்
கதை ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
அந்த
கூட மாட்டேன்.
இரு, ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
மாதிரியெல்லாம் நான் அவளை பண்ணிக்கிறேன். ம்,
நீ உனக்கு வயிறு கேட்ட ஓஎம்ஆர் சுடுகாடு தான் டெய்லி வயிறு வருது, அதில் போய் பூந்துக்கா.
ஆமாம், எப்படினாலும் வயிறு
எனக்கு உயிரோட இருக்கிற வயிறு
ஆ நீ தான் போய் பார்த்துக்கணும். இந்த இடத்த விட்டு எட்டி போயிருவோம், எல்லையில போய் பார்த்துக்க.
எட்டி போயிரு, எல்லையில் போய் பாரு.
இங்கே ஆகாது. உனக்கு மாமா வேலை பார்க்க நான் வர மாட்டேன். இவன் வேணா வருவான் கேட்டுக்க.
ஆ, நான் வர முடியாது.
ஏன்டா?
நானும் வர முடியாது.
ஆ ரெண்டு பேரும் நாங்கள் வர மாட்டோம்.
நாங்கள் வர முடியாது.
இல்ல இங்க
ஆ ஐயோ ஐயோ ஏய் ஓ ஐயோ ஐயோ
நாங்கள் வர முடியாதுங்க. ஏங்க, நாங்கள் வர்றதை விட்டுட்டோமுங்க. ஐயோ ஐயோ, நாங்கள் வர்றதை விட்டுட்டோமுங்க. நான் விட்டுட்டேங்க.
அதுவும் தர முடியாது, அதுவும் தர முடியாது.
ஐயோ,
வா, அதுவும் தர முடியாது.
போயிருந்தேன்.
அவன் பாவம் ஏகப்பட்ட பையன்.
இந்த இங்க இங்க
ஏன் ஏன் வயிறு அந்த வேலை இருக்கும், தொடக்கூடாது.
தொடக்கூடாது.
யாரும் யாரும் வயிறு கொடுக்க மாட்டானே.
எங்க இந்த வயிற்றுல இல்லை, இந்த வயிறுக்குள்ள ஏறிடுவியா நீ?
ஆ
பாரு, கொஞ்சம் குமிஞ்சு பாரு, ஏறிடுவியா? முடியுமா உன்னால? ஆ என்ன தெரியுது?
ஆ முடியாது முடியாது.
என்ன தெரியுது அதில்?
ஆளா ஆபா அப்பா வயிறுக்குள்ளா அப்பா சாமி சேர்த்து.
ஆ என்ன தெரியுது பாரு, இந்த வயிற்றுக்குள்ள என்ன தெரியுது? ஆ ஆ என்ன தெரியுது? தெரியுதுல்ல?
ஆ ஆமாம்மா, இதுதான் கூட பரவாயில்ல.
அப்போ இந்த வயிற்றை கேட்கலாமா? ஆ அது பரவாயில்லையா?
ம்
இங்கே பாரு,
இது பரவாயில்லையா? இந்த வயிறோடம்மா நீ தானே கேனப்ப. ஆ அப்போ பாரு. எப்படி அந்த வயிற்றுக்குள்ள என்ன தெரியுது இப்போ?
ஆ
என்ன பின்னாடி வர்ற? ஏடா சாமி வந்துருச்சா?
ஏ அதுக்குள்ளே போக முடியாது.
போக போக முடியாது, நேராக வெளியில போய்க்க.
ம் அவரு உஷாராயிட்டாரு.
உசராய் நீனும் உசாராயிட்டாடா, நீனும் உசாராயிட்டியா?
ம் அவரு ரொம்ப உஷாரான ஆளு.
முறைக்கமா அது வாபஸ் வாங்கிடுச்சு. சரி இப்போ வெளியில போய் நீ பார்த்துக்க. சத்தியம் மட்டும் போயிடுறியா?
ஆ சத்தியமா எனக்கு பிடிக்காத வார்த்தை சத்தியம்.
சத்தியம் மட்டும் போயிடுறியா? ம் ஆ போச்சுடா. அப்புறம் என்ன வார்த்தை பிடிக்கும்?
என்ன வார்த்தை பிடிக்கும் சொல்லு.
பிடிக்கும் சொல்ல தெரிஞ்சுக்கோ.
எனக்கு எத்தனையோ முறை சத்தியம் பண்ணேன் நானு.
நான் நான் ஏமாத்திட்டு வந்துட்டேன். ஆ ஆ
அதெல்லாம் பண்ணிட்டு என்ன பண்ண தெரியுமா?
ஆ பிடிச்சிருவியா?
ஒரு ஓட்டு ஓட்டு சும்மா அப்படியே வந்து அவன் மேலேயே உட்காந்துக்குவான். முடிச்சு கட்டுறீங்க தெரிஞ்சு போச்சு.
எப்படி அப்படி தெரிஞ்சிருச்சேன். ஆ ஆ ஆ
உங்ககிட்ட இருந்து என்ன என்னால மற்ற இடத்துல எல்லாம் ஓட மாதிரி இங்க ஓட முடியல.
ஆ தெரியுதுல்ல?
ஓட முடியல முடியாது.
அப் அப்ப நீ என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்?
ஆ போயிடணும்.
நீ சொல்றத
ஆ ஆ
ஏய் ஏய் ஏய்.
வகுத்துல இருந்து கொஞ்சம் இது வரேன்.
ஆ ஆ வா சொல் சொல் சொல்.
நான் எவ்வளவு நாள் இருந்தா
சரி சரி சரி. ஆ இல்லை புரியாத மாதிரி பேசக்கூடாது.
என்ன புரியாத மாதிரி பேசுறீங்களே.
ஆ சரி,
ஆமாம், எவ்வளோ நாள்?
நான் எவ்வளவு நாள்
இரு இருபது வருஷமா இருந்தல்ல.
ஆ சரி சரி,
குடி கொண்டேன் இந்த வகுத்துல நான் குடி கொண்டு இருந்தேன்.
ஆ சரி சரி சரி.
ஆ சரி சரி.
ஆனா இப்போ ரொம்ப இப்போ வெளியில வர சொல்றீங்களே.
ஆ நீ விரட்ட பார்க்குற. ஆ ஆ
ம் ஆமாம்.
வா வெளில.
ஏ வாடியா,
ஐ வாடி.
ஏய்
ஐ ஏ வா
ஏ வா, மாரியம்மா விட மாட்டா. வாடி வாடி வந்து வெளியா, ஏ வந்து வெளியா,
வா. மாறி ஆமாம், மாரியம் போட மாட்டா. வா. ஆ வந்துடு வெளியா. வா வாடி வெளியே.
சுத்தமா வாடி வெளியா.
குண்டி படுத்து போயிரு நாட்டிப்ப.
டேய் விட மாட்டாங்க உன்னதான்.
ம் ம் ம்
நீ இவ்வளவு நாள் இருந்தது போதும்.
ம்
ஏ நீ வாடி வெளியா.
ம்
ஏ குடல குடலா பின்னிருக்கா? பின்னல் எடுக்கணுமா இப்ப?
ஏய் ஏய், நான் சொல்றதை கேளுங்களேன், இங்கிருந்து வரணும்.
ஏய், என்ன நடிச்சிட்டு
நடிச்சுட்டு இருக்காத, நடிக்காத, நடிக்க கூடாது.
நடிப்பியா? வா வெளியில, வா வெளி. நாடகம், வா வெளியில, வா வெளி, வா வாங்க நாடகம், வா கிட்ட வா,
ஐயோ ஐயோ
பக்கத்தில் பக்கத்தில்
வா வெளியில.
ஐயோ சாமி.
சத்தியம் பண்ணி கிளம்பு. ஐஸ் விடு சார். வா வெளியில. வந்துடுறியா? வெளியே சத்தியம் பண்ணு, வெளியே வெளியே.
ஆ
உடனே அடுத்து நாடகம் நடிச்சிட்டு இருக்கேன். வயசு விடு சார்.
ஆ
முக்கால் சத்தியமா? ஓய், முக்கால் சத்தியமா?
ஆ முக்கால் சத்தியமா?
சமயத்தை ஆத்தமிழ் சத்திய சத்தியமா?
சமயபுரம் தாத்தா மேல சத்தியமா?
இங்க கூப்பிடுற தெய்வம்னு சத்தியமா?
நீ கூப்பிடுற தெய்வம் மேல சத்தியமா?
இந்த புல்லட்டு போயிடுறேன்.
இந்த புள்ளைய விட்டு போயிடுறேன்.
நிறைய இடத்துல பொய் சத்தியம் பண்ணியிருக்கேன்.
நிறைய இடத்துல பொய் சத்தியம் பண்ணிட்டு வந்தேன்.
இங்க பொய் சத்தியம் பண்ணிட்டு போயிட்டு வந்தா என்ன நடக்கும்?
இங்க பொய் சத்தியம் பண்ணிட்டு வந்தா ஆ விட மாட்டேங்க.
ஆ, என்ன நடக்கும்? குண்டத்தில் போட்டு எரிச்சிருவேன்.
ஆ இல்லை, ஆ எனக்கு சத்தியம் பெருசு.
பரவாயில்லையா? சத்தியம் பண்ணிட்டு போயிடுறியா? உன் எல்லை எது? உன் எல்லை எது?
ஆ என் எல்லை, என் எல்லை சுடுகாடு.
ஆ ஆ ஆ எந்த சுடுகாடு? உன் எஸ்எம்ஏ எந்த ஊரில் இருக்கான்?
ஆ எஜமானா
ம், உன் எஸ்எம்ஏ. ஆ
சொல்லிடுறேன் எல்லாத்தையும்.
அவன் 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 சங்கத்தில் இருக்கிறான்.
ஆ ஆ சங்கம்னா எங்க?
ம் சங்கம்
சங்கங்கிற ஊர் எந்த மாவட்டம்?
அது அது திருப்பத்தூர் மாவட்டம்.
ஆ, Right, okay. அப்படியே இருக்கட்டும். குடியிருக்கிற அப்புறம் குடியிருக்காங்க. சரி, சத்தியம் பண்ண போறீங்களா?
ஆ சமயபுரம் தாத்தா மேல சத்தியமா?
சமயத்து தாத்தமன சத்தியமா? பாடி கர்ப்பமான சத்தியமா?
வாடி கருப்ப மேல சத்தியமா?
இங்க கூப்பிடுற தெய்வமான சத்தியமா?
நீ கூப்பிடுற தெய்வம் மேல சத்தியமா?
இங்க கூப்பிடக்கூடிய ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தஞ்சு தெய்வமான சத்தியமா?
நீ கூப்பிடக்கூடிய ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தஞ்சு தெய்வம் மேல சத்தியமா?
தெய்வமான சத்தியமா? இந்த புல்லட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன்.
இந்த வில்ல விட்டு போயிடுறேன், திரும்ப நான் வரவே மாட்டேன்.
வந்த என்ன நடக்கும்?
வந்தா குணத்தை தள்ளுவேன்.
தள்ளுவேன். சத்தியமா?
ஆ உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
முக்கால் சத்தியமா போறேன், முக்கால் சத்தியமா போறேன்,
ஆ முக்கால் சத்தியம்.
முக்கால் சத்தியமாக போயிடுறேன்னு சொல்லணும்.
சத்தியமா போறேன்.
சத்தியமா? முக்கால் சத்தியமா?
ஆ போறேன்னு சொல்லணும்.
அமர சொல்லிட்டு
சொல்லிட்டு அடிக்கணும், சொல்லே அடிக்கணும்.
போறேன்.
போறேன்னு
கை சொல்ல திரும்ப கை சொல்லுது சொல்லிட்டு அப்படியே இரு, இரு.
சொல்லி அடிக்கணும்,
கை முக்கால் சத்தியமா போறேன்னு சொல்லு. முக்கால் சத்தியமா போறேன். அடே
சொல்லி அடிக்கணும்.
முக்கால் சத்தியமா?
போறேன்.
முக்கால் சத்தியமா போறேன்.
கூட வந்திருக்கோங்க, வாங்க வாங்க வாங்க.
ஆத்தா உன் கோவிலிலே அலங்கார வாசலிலே போத்தா. உனக்கு என்ன வேணும்? உனக்கு என்னத்தான் வேணும்?
தூக்காத்தா யாரு
உனக்கு உனக்கு என்ன? தூக்கு, உன் தங்கச்சியை தூக்கு, தூக்கு.
தூக்குமா? பக்கத்தில் விழுந்தா விட்டுக்குமா.
புடிங்கம்மானாக்கா என்ன கையை பார்த்துக்கிட்டு இருக்கியா? மண்டை நாங்களே வைத்தியம் பார்க்கணும்.
அது அதுவும் சேர்த்து போட்டு
பெரிய ஓத்திரமாக இருக்குது. உங்களுக்கு வைத்தியம் பார்க்க வந்தது நான் ஏன் பொறுப்பாரு?
என்ன நீ தான் வைத்தியம் பார்க்குறேன், நான் தான் வைத்தியம் பார்க்குறேன்.
வைத்தியம் பார்க்குறீங்க.
கை கால் வருங்க போ.
அப்படியே திரும்பி கையும் காலையும் உதறுங்க.
எப்பா சாயந்தரம் பாருங்க வந்து பேய் கோளாறு இருக்கு. என்னப்பா பேய் கோளாறு, பிசாசு கோளாறு? பேர் என்னம்மா?
சங்கரி.
எந்த ஊர் சங்கரி?
நான் ஊத்தங்கரை.
புருஷன் பேரு?
மோகன்.
பிள்ளைய பேரு?
அரவிந்த்குமார்.
உடம்பு நல்லா இருக்கா? இப்போ இங்கே உட்காரு.